தாயே பராசக்தி. மைக் போட்டு பார்க்கையில எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது வந்து
சம்மந்தி, எதா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க.
இந்த வம்சத்தோட வாரிசையும் அழிச்சிரும் போல இருக்கு.
ஐயோ ஐயோ, என்ன சொல்றீங்க? இது எங்க ஜமீன் வாரிசு மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்தோட வாரிசு உங்க மக வயித்துல வளருது. ஐயோ,
இது ஒரு கடுமையான ஆவியோட வேலை. அது பழி வாங்கியே தீரும்.
என்னங்க சொல்றீங்க?
ஒரு பாவமும் அறியாத ஒரு பொண்ணுக்கு தேவையில்லாத தண்டனையை கொடுத்து அவளை கொன்னுட்டார் ஜமீன்தார். அவளோட ஆவிதான் ஜமீன் வாரிசுகளை அழிச்சுக்கிட்டு வருது.
இது தடுக்க வேற வழியே இல்லையா?
இருக்கு,
அப்ப செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க.
கவலைப்படாதீங்கம்மா. நான் கற்ற வித்தைகளெல்லாம் பயன்படுத்தி அந்த ஆவியை அடக்கி அந்த ஆவிக்கிட்ட இருந்து ஜமீன் வாரிசை நான் காப்பாத்துறேன். கவலைப்படாதம்மா, தைரியமா இரு. அவங்கள உள்ள கூட்டிட்டு போ.
ஐயா.
என்ன முத்தையா?
ஐயா, இந்த ஆவியை அடக்குனீங்கன்னா உங்கள் உயிருக்கே ஆபத்து ஏற்படுங்க ஐயா.
தெரியும்பா. ஆனா என் பொண்ணு வாழ வேண்டியவ. அவளுக்கா நான் படிச்ச வேதங்களை பயன்படுத்தி அந்த ஆவிக்கிட்ட இருந்து என் பொண்ணோட வாரிசை நான் காப்பாற்ற போறேன். அதனால என் உயிர் போகும்னு எனக்கு தெரியும்.
இருந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. வா போலாம். இதை கொண்டு போய் சுடுகாட்டில் இருக்கிற சமாதி கிட்ட புதைச்சிடு. நீ புதைச்சிட்டு வரத்துக்குள்ள இதுக்குள்ள இருக்கிறது வெளியே வராம நான் அந்த மரத்துல ஆணி அடிச்சு அதை கட்டுப்படுத்திடுவேன். போ.
சரிங்க.
அந்த பொண்ணு ஆவியா வந்து நம்ம ஜமீன் வம்சத்தை பழி வாங்கிடுச்சு. இப்போ கடைசி வாரிசான ஒன்ன அது பழி வாங்க வந்துருச்சு. அது நிச்சயமா உன்னை சாகடிச்சிடும். ஐயோ, அது உன்னை சாகடிச்சிடும்.
பாப்பா.
பாட்டி, எனக்கு ஒண்ணும் ஆகாது பாட்டி, கவலைப்படாதீங்க பாட்டி.
ஐயோ.
അമ്മേ ഈശ്വര, എൻ്റെ ഭഗവതി, ഇത് ഒരു കൊടൂരமான ശാപം. அதுவும் ஒரு பெண்ணோட சாபம். அது மாத்திரம் இல்ல, தலைமுறை தலைமுறையாയിട്ട് தொடர்ന്ന ശാപമാണ്. പൂജാരി അവിടെ വന്ന് പറഞ്ഞപ്പോ തന്നെ நான் பிரശ്നമെല്ലാം பார்த்தாச்சு. இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண்ணை நேரடியாയിട്ട് കാണണം, അവള് താമസിക്കുന്ന വീட்டையும் കാണണമെന്ന് തീരുമാനിച്ചു. അതാ ഇവിടെ വന്നത്. അഥർവണ വേദത്തില് இதுக்கெல்லாம் பிராயச்சித்தமும் பரிகாரமும் எல்லாம் சொல்லியிருக்கு. എൻ്റെ അച്ഛൻ എനിക്കെല്ലാം ചൊല്ലിക്കൊടുത്തിருக்கு. പക്ഷേ മന്ത്രം ഫലിച്ചാൽ പരിഹാരം കിട്ടും, മന്ത്രം തോറ്റാൽ പലി വാങ്ങിടും.
கண் தெரியாத ஒரு பெண்ணை ஒரு சக்கர பிரதிஷ்டை பண்ணி அதன் மத்தியில உட்கார வைக்கணும். ஜுவாலாமுகி மந்திரத்தை பிரயோகம் பண்ணி அந்த ஆவியை அதுல ஆவாகனம் பண்ணி அந்த சக்கரத்துல கட்டி வைக்கணும். சிலப்போ அதுல உட்கார்ற அந்த பொண்ணுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும். പിന്നെ ഞാൻ ஒரு விஷயம் പറയാം. இது நான் வெறும் பணத்துக்காக பண்றதில்லை. பாவப்பட்ட இந்த பொண்ணை பார்த்து பரிதாபப்பட்டுதான் இந்த ஒரு உத்தேசம் எனக்கு. இந்த நம்பூதிரி குடும்பத்தை நம்பி யார் வந்தாலும் நான் கைவிட்டதில்லை. பக்ஷே பூஜைக்கு யாரை உட்கார வைக்கணும்னு தான்
நானே உட்கார்ந்தேன்.
ஐயோ வேண்டாம் நந்தினி, நீ எதுக்கு?
அம்மா அம்மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. பாப்பா, நீ தைரியமா உட்காருமா, நம்பூதிரி எல்லாத்தையும் பார்த்துக்குவார்.
சாமி, உங்களை நம்பிதான் நாங்க இருக்கோம்.
எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அப்பா, அவங்க பூஜை நடத்திட்டு இருக்காங்கப்பா. என்ன அடக்க போறாங்களா என்ன? நான் அவங்கள அழிக்காம விட போறதில்ல. நான் அவங்கள அழிக்க போறேன்பா, அழிக்க போறேன்.
இரு பொன்னி, அவசரப்படாத. உனக்கு சக்தி ஏத்தி அனுப்புறேன்.
நான் இப்பவே போறேன்.
குழுவைக்குள்ளவா. ஏன் பணிக்க ஏன் கட்டுப்பாட்டு காவிய நீ கொண்டு போய் அடக்கிறான்னு பாக்குறியா? முடியாதுடா, முடியாது. உன்னைய பழி வாங்கி ஏத்திடுவேன்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. நந்தினி, உன்னை சுத்தி என்ன நடந்தாலும் நீ உட்கார்ந்திருக்கிற வட்டத்துக்குள்ள இருந்து வெளியில வரக்கூடாது. ஏன்னா வரப்போறது சாதாரண ஆவி இல்ல, பிரம்ம ராட்சசி.
ஏன் சாமி, உங்களுக்கு முன்னால் அது என்ன செஞ்சிடும்?
என் பகவதி மேல ஆணை. ஓம் சக்தி, ஓம் பகவதி நமக.
என்னையே கட்டு போட பாக்குறியா? உன்னை என்ன பண்றப்பா? நான் நினைச்ச சக்தி உனக்கு வரணும். பௌர்ணமி உச்சத்துக்கு வர இன்னும் ஒரே ஒரு நாளைக்கு தான் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருக்கு. அது வரைக்கும் நான் உன்னை திறக்க மாட்டேன், திறக்க மாட்டேன். அப்படியே திறந்தா நான் இத்தனை வருஷம் பட்ட கஷ்டமெல்லாம் வீணாயிரும். நான் திறக்க மாட்டேன். கொஞ்சம் பொறுமையா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு.
அவன் இந்த கோயில் எல்லைக்குள்ள வந்தாச்சு. நான் சொல்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்.
அலைஞ்சது போதும், சாந்த ரூபம் எடுத்து வா. பழி வாங்கினது போதும், பாசவடிவாய் வா. கண் கலங்கி நிக்கிற இந்த ஜனங்க கையெடுத்து கும்பிடுற மாதிரி கன்னி வடிவாய் வா. உருவம் இல்லாத நீ புது உருவம் எடுத்து வா. அரூபமாகிய நீ அழகு வடிவம் எடுத்து வா. கோபத்தை உதறிய நீ குணவடிவம் எடுத்து வா. வா, வரணும் தாயே, வா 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 வா. நந்தினி, இந்த இடத்தை விட்டு நகராதமா, உன் உயிருக்கு ஆபத்து.
நீ உட்காருமா.
நான் சொல்றதை கேளு.
இல்ல, இது ஏன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை? என் ஒருத்தியால இந்த ஊரே அழியக்கூடாது.
உன்னை அழிக்காம விட மாட்டேன். வா வாடி வா.
இத பாரு, உனக்கு நான் தானே வேணும். என்ன பழி வாங்கிட்டா உன் வெறியில அடங்கிடும்ல.
அடங்காது.
அப்ப இந்த ஊரையே அழிக்க போறியா?
ஆமா, இந்த ஊரையே சுடுகாடாக்க போறேன். ஒரு செடி கொடி புல் பூண்டு கூட முளைக்க கூடாது. எல்லாத்தையும் அழிக்க போறேன்.
ஓஹோ, அப்ப நீ மட்டும் இங்க குடி வர போறியா? அப்பவும் நீ அலைய தானே போற?
ஆமா, அலையத்தான் போறேன்.
நீ யார அழிச்சாலும் உனக்கு உருவமும் கிடைக்காது, அமைதியும் கிடைக்காது.
என்ன சொல்ற? நீ என்ன குழப்ப பாக்குறியா? என் கிட்ட இருந்து தப்பிக்க நாடகம் ஆடுறியா?
நானா? ஜனனம்னு ஒண்ணு இருந்தா மரணம்னு ஒண்ணு நிச்சயமா இருக்கும். அது கூட எனக்கு தெரியாதா?
ஆனா என் மரணம் அகால மரணமாச்சே.
உனக்கு அகால மரணம் வந்ததுனால எல்லாருக்கும் அகால மரணம் வரணுமா? உன்னால என் புருஷன், என் மகன், அவனோட மாமனார் எல்லாரும் அகால மரணம் தான் அடைஞ்சாங்க.
அதுதானே நியாயம். பழிக்கு பழி.
யாரோ செஞ்ச தப்புக்கு பழிக்கு பழி வாங்குறதா நியாயமா?
பூக்கிறதுக்கு முன்னாடி நான் கருகி போயிட்டேன். கன்னியா இருந்தப்பவே என்ன தண்ணியில இறங்க சொல்லி என்ன கொலை செஞ்சது சரின்னு சொல்ல வரியா?
எது சரி எது தவறுன்னு வாதம் பண்றது தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடிதான். ஆனா தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறமா வாதம் பண்றதுல என்ன லாபம் இருக்கு? என் தாத்தா செஞ்சது தப்புனா உங்க அப்பா செஞ்சதும் தப்புதான். கொலை பண்றதும் தப்பு, கொலை பண்ண தூண்டுறதும் தப்பு. கொலை நடக்கும் போது அதை பாத்துக்கிட்டு தடுக்காம சும்மா நிக்கிறதும் பெரிய தப்பு. முதல்ல உங்க அப்பா என்ன பண்ணாருன்னு யோசி. நீ ஒருத்தி மட்டும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஊர்ல உள்ள எல்லா பொண்ணையும் வசியம் பண்ணாரே, அது தர்மமா? தன் பொண்ணு வாழ வைக்கிறதுக்காக பல பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்தாரே, அது மட்டும் நியாயமா? உன் அப்பா என்ன உழைச்சு சம்பாதிச்ச உன்னை வளர்த்தாரு, ஊரை ஏச்சல்ல வளர்த்தாரு.
என்ன என்னென்னமோ சொல்ற?
தவற ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் திருத்திக்கணும். அதனாலதான் உன் அப்பா துர்மரணத்துக்கு நீயே காரணமாயிட்ட. இன்னும் சொல்ல போனா நீயே ஒரு கொலைகாரிதான். ஒரு கொலைகாரி எப்படி நியாயம் சொல்ல முடியும்?
சொல்ல முடியாது. உன்னை விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
எனக்காக நான் உயிர் பிச்சை உன்கிட்ட கேட்கல, இந்த ஊர் ஜனங்களுக்காக உன்கிட்ட மடி பிச்சை கேட்கிறேன். ஆனா நீ தான் எங்களை எதிரியா பாக்குற.
தெரிஞ்சோ தெரியாமலோ என் தாத்தா உன்னை தொட்டுட்டாரு. அதனால என் பாட்டியா நான் உன்னை ஏத்துக்கிறேன். எங்க வம்சத்தை காக்க வந்த குலதெய்வமா நான் உன்னை பூஜிக்கிறேன். தயவு செஞ்சு பழி வாங்குற எண்ணத்தை மட்டும் விட்டுடுமா. எனக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் காவல் தெய்வமா மாறிடுமா. எல்லாரையும் காக்குற கன்னி தெய்வமா மாறிடு தாயே. நாங்க வணங்குற முத்துமாரி அம்மனும் நீதான், தண்டு மாரி அம்மனும் நீதான், கோட்டை மாரி அம்மனும் நீதான், கருமாரியும் நீதான்.
அக்கிரமம் செஞ்சவங்களை தண்டிக்க உக்கிரமா வந்தவனா பலிபீடம் போட்டவளை பாசப்பீடத்துல உட்கார வச்சுட்டீங்க. தாயா மாறின உங்க பாசத்துக்கு முன்னாடி பேயா அலைஞ்சவ தோத்து போயிட்டேன். உருவமில்லாம அலைஞ்சவ உங்களால உருவமா மாறி உட்கார போறேன். அலப்பாஞ்ச மனசு அமைதி ஆயிடுச்சு. கொலவெறி பிடிச்ச கண்ணு குளிர்ந்து போயிடுச்சு. எந்த ஊரு என்னால தூக்கம் கெட்டு போச்சோ அந்த ஊரை கண் விழிச்சு காப்பாத்த போறேன். கன்னி பெண்களுக்கு கை கொடுத்து கரையேத்த போறேன். நம்பி விளக்கேத்தனவங்க வாழ்க்கையில வெளிச்சத்தை உண்டாக்க போறேன். எல்லை சாமியா இருக்கிற கருப்பண்ண சாமி பக்கத்துல நானும் ஒரு காவல்காரியா உட்கார போறேன். ஆவியா இருந்த நான் அன்பு உருவமா ஆக போறேன். பாவியா இருந்த நான் பாதாள பொன்னியா மாற போறேன். எனக்கு தனி கோயில் கட்ட வேண்டாம். வானமே கூரையா, பூமியே என் வீடா, வெயில் காத்து மழை பகல் இருட்டு எல்லாம் ஒன்னா தாங்குற பாதாள பொன்னி அம்மனா உங்களை பாதுகாப்பேன். இது சத்தியம், சத்தியம்.